यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இந்த பாரத பூமியின் மகிமை இறைவனின் அவதாரத்தால் தானே. இறைவன் மக்கள் துயரத்தால் முழுகி இருக்கிற நேரத்தில் இந்த பாரத பூமியில் அவதரித்து இந்த உயர்ந்த அழியாத எப்பொழுதுமே சத்தியமான இந்த கீதை ஞானத்தை நமக்கு கொடுத்து அருளுகிறார். அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த கீதை ஞானத்தின் விஷாத யோகம், இதை கூட நம்ம யோகம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, துக்கத்தில் இருக்கும் பொழுது மனிதன் இறைவனோடு மனதால் தொடர்பு கொள்கிறான். அதனால இதை விஷாத யோகம் அப்படின்னு இதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இங்க நம்ம என்ன பார்த்துக்கிட்டே வரோம், அர்ஜுனன் நாம் எல்லாமே சேர்த்து தான் எல்லாருமே இறைவன்கிட்ட ஒரு துயரமான வேண்டாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது பலவிதமாக இறைவன்கிட்ட நம்ம பேசுகிறோம். இது ஏன் எனக்கு வந்தது, இது வேண்டாம், இது எப்படியாவது அதிலிருந்து விடுபடணும்னு நாம் நினைக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே கூட இந்த விஷயங்களை பார்த்தோம். மன அழுத்தம் ஏன் ஒரு ஒரு மனிதனுக்கு வருது, அதற்கான பல காரணங்கள் நம்ம இங்கே பார்த்தோம். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இதை பற்றி இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு. அப்படியே படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கு இன்றைய மனிதனுடைய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ இங்க அர்ஜுனன் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த போர் நான் செய்ய மாட்டேன், எப்படியாவது இதிலிருந்து நான் விடுபட்டுடணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்போ நான் போரே செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இப்போ அவனுக்கு மனதுக்குள்ள நம்ம அதி காருண்யம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அதாவது ஒரு பரிதாபம், அனுதாபம்னு சொல்லலாம். இதை எதிராளிகள் மேலே திடீர்னு அவனுக்கு அனுதாபம் வந்துடுது. அப்போ இந்த ஒரு மன அழுத்தத்திற்கு காரணம் இந்த மாதிரியான எண்ணங்கள்னு சொல்லலாம். என்னன்னாக்க, பாவம், நான் இப்படி செஞ்சானா எனக்கு பாவம் வந்துடும், எனக்கு பாவம் வந்து சேர்ந்துடும், இல்லை நான் சபிக்கப்பட்டுடுவேன். இன்றைய மனிதனுடைய துக்கத்தின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாக்க இதுதான், நான் இப்படி செஞ்சா எனக்கு பாவம் ஆயிடுமோ. அர்ஜுனனும் இதுதான் சொல்றான், நான் வந்து இதை மாதிரி நீ சொல்ற மாதிரி நான் செஞ்சாக்க எனக்கு பாவம் வந்துடுமே அப்படின்னு சொல்றான். அப்போ கருணைங்கிறது அவசியம்தான், ஆனா எங்க அது அவசியம்ங்கிறது போயிடுது. பரிதாபப்படுறது, திடீர்னு எம்பத்தின்னு கூட இதை சொல்றோம். திடீர்னு எதிராளிகள் மேல அவங்களுக்கு மேல அனுதாபப்பட்டு இதை நான் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இந்த ஒரு தர்ம சங்கடமான நிலை வருது இல்லையா நமக்கு. இது நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில எப்போ பல தடவை நாம் அனுபவம் செஞ்சிருக்கலாம். இப்படி செய்யறதா வேண்டாமா, செஞ்சா ரொம்ப கஷ்டமே, என்ன பண்றது, இப்படியா அப்படியான்னு தெரியாம. உதாரணத்திற்கு ஒரு சின்ன கதை என்னன்னாக்க, ஒரு மலைப்பாம்பு இருக்கு, பக்கத்துல ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அதை ஒருத்தர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னாக்க, அந்த ரெண்டு விதமான எண்ணம் அவர் மனதில் வருது. ஒன்று, அவர் அந்த மலைப்பாம்பை அடித்து கொல்லணும், இல்லைன்னா அப்போ வந்து அதை அடித்தா நான் பாவம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இல்லை அப்படின்னா அவருக்கு தெரியும் அந்த மலைப்பாம்பு குழந்தையை விழுங்கிடும், இது பச்சிளம் குழந்தை, இப்போதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கு, உலகமே இன்னும் பார்க்கல, தெரிந்து நாம அதை செய்யாம இருந்தாக்க அந்த குழந்தை உலகத்தை விட்டே போயிடும். இப்போ அவரோட மனதுல ரெண்டு விதமான எண்ணங்கள். இதை தர்ம சங்கடம், தர்ம சம்மூட சேதாக அப்படின்னு நிறைய வாட்டி நம்ம கேட்டிருக்கோம் Gita யில. அர்ஜுனனுடைய இந்த தடுமாற்ற நிலையும் இதுக்கு சமமாக தான் இருந்தது. மனிதாபிமானம் இருந்ததுன்னா நிச்சயமா நம்ம அந்த குழந்தைய காப்பாற்றுவோம். இல்லை அப்போ நம்ம சிந்தனை தவறாக போயிடுது அப்படின்னா, இந்த மலைப்பாம்பை நான் அடித்து கொன்னா அது எனக்கு பாவம் வந்துடுமே அப்படின்னு நினைக்கிறான். இதுதான் அர்ஜுனனோட நிலையை. இது அதே நிழல்ல தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னாக்க, ஒரு பக்கம் அவன் என்ன நினைச்சான் அப்படின்னாக்க, பாவிகளை அழித்தா எனக்கு பாவம் வந்துடுமேன்னு. எவ்வளவு ஒரு தவறான விவாதம் இது. அதை அழிக்காட்டாதான் இன்னும் பல பேருடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்து அந்த பாவம் அவனுக்கு வரும். அதை தர்மத்தை நான் கடைபிடிக்கணும் அப்படின்னாக்க நிச்சயமா நான் இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத அவன் புரிந்துக்காம என்ன சொல்றான் அப்படின்னாக்க, ரெண்டு மூணு விஷயம் இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, இந்த ஒரு மனோதத்துவ ரீதியாக இதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அர்ஜுனன் என்ன சொல்றான்னு நம்ம இப்போ முதல்ல பார்ப்போம். என்ன சொல்றான் அர்ஜுனன் அப்படின்னாக்க, அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம், அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம், யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதாः, யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதாஹ. இதுல அர்ஜுனன் என்ன சொல்ல வரான் அப்படின்னாக்க, அஹோ பத, ஐயோ கஷ்டமே, மகத் பாபம், மிகப்பெரிய பாவத்தை செய்ய, கர்த்தும் வியவசிதாவயம், பெரிய பாவத்தை செய்ய நான் துணிஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி திருப்ப அவன் வைக்கிற ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னா, எத் ராஜ்ய சுகலோபேன, இந்த ராஜ்ய சுகத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு பேராசையால, ஹந்தும் ஸ்வஜனம் உத்தியதாக, ஸ்வஜனம் என்னை சேர்ந்த பிரிய ஜனங்களையே நான் ஹந்தும் கொல்வதற்கு துணிந்துட்டேனே, நான் எப்படி இப்படி செய்யறது அப்படின்னு அவன் கேட்குறான் இறைவன் கிட்ட. அப்போ இதுல வந்து 2-3 விஷயம். ஒன்று, அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான் இவர்களை அழித்தால் எனக்கு ஒரு குற்றம், மகா குற்றம் செய்த, பாவம் செய்த ஃபீலிங், குற்ற உணர்வு அப்படிங்கிறத இதை சொல்லலாம், செல்ஃப் கில்ட், இது நமக்குள்ள வந்துடும். இன்னொன்று, நான் இப்படிப்பட்ட பாவம் செஞ்சுடுவேனோ அப்படின்னு ஒரு பயம் வேற முன்னாடியே வந்துடுச்சு. அப்போது நம்ம இதை நம்ம இந்த தினசரி வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரு வாழ்க்கையோடு இணைத்து பார்க்கும் பொழுது, ஒரு விஷயத்தை நம்ம சரியா தவறான்னு புரியாத பொழுது, அந்த என்ன சொல்றது, தர்ம சங்கடமான நிலை அது வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு குற்ற உணர்வு, பயம் ரெண்டுமே கூட கூட வருது. இந்த குற்ற உணர்வும் பயம்தான் மனிதனை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குறது. இதை டிப்ரெஷனை பற்றி நம்ம நிறையா பார்த்தோம். இந்த செல்ஃப் கில்ட் அப்படிங்கிறது அவனுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் குறைக்கிறது. பயமான ஒரு ஃபியரோட ஃபீலிங் வரும் பொழுது அவன், நான் இந்த பாவத்தை செஞ்சு நான் இந்த குற்ற உணர்வில் எப்படி வாழ்வேன், இந்த குற்ற உணர்வானது என்னை வாழ விடாதே. இதில் ரெண்டு விஷயம் நம்ம செக் பண்ணலாம். அப்போ ஒன்று, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருக்கலாம். தவறு எல்லாருமே செய்யணும். அந்த செய்து முடிந்த தவறு நமக்கு அடிக்கடி உள்ள வந்து ஒரு குற்ற உணர்வாக வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணித்து அப்படின்னா அது நம்மளை மன அழுத்தத்தை நோக்கி அழைத்து செல்லும். குற்றம் செய்ஜாத்து தப்பு முடிஞ்சு போச்சு, ஆனால் இப்போ நம்ம திரும்பவும் அதை செய்யாமல் இருக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம், மன்னிப்பு கேட்டுடலாம், இறைவன்கிட்டயே மன்னிப்பு கேட்டுடலாம், மனம் விட்டு பேசலாம். ஆனால் அந்த குற்ற உணர்வை நமக்குள்ள அழுத்தி வைக்கும் பொழுது அது ஒரு மன அழுத்தத்திற்கு நமக்கு வழி கொடுக்குறது. இன்னைக்கு இப்போ நம்ம எல்லாமே என்ன இருக்குது அப்படின்னாக்க, ஃபேமிலியோட கனெக்ஷன் எல்லாருக்கும் குறைஞ்சி போச்சு. அப்போ என்ன ஆகுது, ஏதோ ஒரு தவறு நடக்குது, யாருக்குள்ளேயும் அதை சொல்ல முடியாத ஒரு நிலைமை. எல்லாருக்குமே டீனேஜர்ஸாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், குழந்தைகள், அவங்கவங்க லெவலுக்கு அவங்கவங்க தவறு ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த கில்ட்டி கான்ஷியஸ்னஸ், அந்த குற்ற உணர்வானது அழுத்தி உள்ள வச்சிருக்கும் பொழுது எப்ப எந்த விதத்துல அது வெளியில வரும் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால இது நம்ம ரொம்பவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய தொடர்பு கம்யூனிகேஷனை நம்ம எப்பொழுதுமே கிளியரா வைக்கணும். இல்லை அப்படின்னா நாம் அழுத்தி வச்சிருக்கிற உணர்வுகள் அர்ஜுனனுக்கு எப்படி வெளியில வந்தது, கோழைத்தனமாக, பயமாக, குற்ற பல விதமா அவன் வெளிப்படுத்தினான். எல்லாத்தையுமே உடல் சார்ந்த விஷயங்களையும் வெளிப்படுத்தினான், தன் மனதில் உள்ள உணர்வுகளையும் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணினான் கடைசி நேரத்துல. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்பப்போ அவ்வப்பொழுதே நம்முடைய உணர்வுகளை நாம் இறைவனிடம் நம்முடையவர்களோடு நாம் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னாக்க நிச்சயமா இந்த ஒரு தர்ம சங்கடமான நிலை நமக்கு வரும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நாம என்ன செய்யணும்? கேள்விப்பட்ட விஷயங்களையே அர்ஜுனன் இறைவன் முன்னாடி வைக்கிறான், நரகத்துக்கு போயிடுவாங்க இப்படி அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரியா வரும்பொழுது நாம என்ன செய்யணும் அப்படின்னா, என் மனசாட்சி எனக்கு என்ன சொல்றது, உள்ளிருந்து வரக்கூடிய குரலை நாம கேட்பதே இல்லை. நாம என்ன பண்றோம்னா அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு வெளிப்புறமாக மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, சாஸ்திரம் என்ன சொல்றது, என்னை சேர்ந்தவர்கள், என் ஃப்ரெண்டு, என்னுடைய கூட இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படிதான் நினைக்கிறோமே தவிர லிசனிங் டு இன்னர் வாய்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லவே இல்லை. உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு நம்ம மற்றவங்களை கேட்குறோம். ஏன்னா நமக்கு அந்த உள்ளிருந்து வரக்கூடிய குரலை கேட்கணும் அப்படிங்கிறது மறந்து போயிடுது. அப்போ இதுலேருந்து நாம் என்ன பழக்கத்தை உண்டு பண்ணிக்கலாம் அப்படின்னா, இன்னர் வாய்ஸ், உள்ள என் மனம் என்ன சொல்றது, இந்த பழக்கத்தை நம்ம கேட்கறோம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நம்ம தொடங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வப்பொழுது அது நமக்கு நிச்சயமாக கைடன்ஸ் கொடுக்கும். இறைவனுடைய கைடன்ஸ், என் உள்ளிருந்து வரக்கூடிய கைடன்ஸ், அதுபடி நம்ம வாழ்க்கையில போகும்பொழுது நிச்சயமா நாம் தவறு செய்யறதுலேருந்து நிச்சயமா நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். அதனால இந்த குற்ற உணர்வு இதிலிருந்து நாம நிச்சயமா விடுபடணும். பயம் கட்டாயமாகவே கூடாது. ஏன்னா நம்ம உள்ளிருந்து நமக்கு கைடன்ஸ் கிடைக்கும் பொழுது பயம் இருக்காது. ஏன்னா நாம் தவறு செய்ய போறதில்லை. செய்தாலும் அதை நாம் மறந்து நம் பழக்க வழக்கங்களை மாற்றுவதற்கான முயற்சி செய்யணும். இன்னும் அடுத்த நிலை, அர்ஜுனன் இவ்வளவு சொல்லியும் தனக்குள்ள மாற்றங்களை கொண்டு வராம இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா மன அழுத்தத்தின் அடுத்த லெவல் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னாக்கா, இப்போ இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்படியெல்லாம் நான் இருக்குது, இதுக்கு நான் வாழறதுக்கு வாழாம இருக்கிறதே மேல். கோழைத்தனத்தோடு நாம வந்து வாழ்க்கையின் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாம நாம இல்லாம நாம போயிடுறதே பரவாயில்ல, வாழாம இருக்கிறதே தேவலாம், இதுக்கு பதிலா அப்படி இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் அர்ஜுனனும் இறைவனுக்கு முன்னாடி சொன்ன விஷயம். என்ன சொன்னா அப்படின்னாக்க, யதி மாமப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः யதி மாமப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத். தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத். இங்க அர்ஜுனன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒருவேளை யதி ஒருவேளை மாம் என்னை அப்பிரதீகாரம் நான் எதிர்க்காமல் இருக்கும் பொழுது, சும்மாவே அமர்ந்திருக்கும் பொழுது, அல்லது அசஸ்திரம் சஸ்திர பாணையா எந்த விதமான ஆயுதமும் இல்லாம நான் இருக்கும் பொழுது, தார்த்த ராஷ்டிரா இந்த துரியோதனாதிகள் வந்து ரணே இந்த போர்ல ஹன்யுஹு என்ன வந்து அவங்க கொன்றுடட்டும், தன்மே க்ஷேமதரம் பவேத்து இதுவே எனக்கு க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான். இது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். யாரை கொல்லணும்னு பல வருடங்களாக அவன் காத்திருந்தானோ, இவ்வளவு பெரிய ஒரு அநீதியை எதிர்த்து நான் தர்மத்துக்கு தான் துணை போகணும், அதர்மத்தை எதிர்த்து நான் போராடணும்னு காத்துக்கிட்டு இருந்த அர்ஜுனன் இப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன்னா அவன் மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகி எப்படியாவது நான் இதை செய்யக்கூடாதுன்னு நினைச்சு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆயுதங்களே இல்லாம நான் சும்மா இந்த தேர்ல உட்கார்ந்துருக்கும் போது அவங்க வந்து என்ன கொன்றுடட்டும், இதுதான் எனக்கு க்ஷேமம் அளிக்கக்கூடியது அப்படின்னு. இதை நம்ம கொஞ்சம் நம்ம வாழ்க்கையோடு சிந்தித்து பார்க்கலாம். ஏதாவது ஒரு மனிதன் மன அழுத்தத்தில் ரொம்ப அதிகமாக வந்துடும் பொழுது என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து போகும் பொழுது ஒரு நொடியில வரக்கூடிய எண்ணம் என்ன அப்படின்னா, நான் தற்கொலை பண்ணிக்கலாமா? இன்னைக்கு இந்த சூசைடல் தாட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிடுது. பல இடத்துல நம்ம இதை பற்றி கேட்குறோம். ஒரு வீட்டு பக்கத்தில் கூட ஒருத்தங்க இருந்தாங்க. அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டாரு. அந்த தப்பை சொல்லவும் முடியல. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா அந்த குற்ற உணர்வு அவரை அழுத்துது. அவருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் இருந்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அந்த ரொம்ப சின்ன குழந்தைகளை பற்றி யோசிக்கல, மனைவியை பற்றி யோசிக்கல, குடும்பத்தை பற்றி யோசிக்கல, நாம் இப்படி தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சி அவர் சூசைட் பண்ணிக்கிட்டார், தூக்கல, தற்கொலை பண்ணிக்கிட்டார். இதை நம்ம யோசிச்சு பார்த்தாக்க இது ஒரு தீர்வா இதுக்கு இல்லை. அந்த ஒரு நொடியில அவர் மனதுக்கு புரிய வச்சிருக்கலாம், நிச்சயமாக நான் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது அர்ஜுனனுக்கும் இந்த நிலைமை தான் ஏற்பட்டது. அதாவது ஒன்று, இதை வந்து ஃபைட் ஃப்ளைட் ஃப்ரீஸ் மோடுன்னு சொல்லலாம். இது மனோ தத்துவத்தில் கூட இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. ஒன்று, நான் யுத்தம் எதிர்க்கணும், இந்த சுச்சுவேஷனை எதிர்க்கிறாங்க. இல்லை நான் அதிலிருந்து ஓடி போயிடணும், இல்லை அப்படியே நான் ஃப்ரீஸ் ஆகி அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. இது அர்ஜுனன் செஞ்சது மூணாவது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நாம் செய்வது அறியாத திகைத்து போய் அர்ஜுனன் உட்கார்ந்துடுறான். இப்ப நாம் அந்த மாதிரி இல்லாம இறைவனோட விரலை பிடித்து கொண்டு அவர் கொடுத்த ஞானத்தோட வழியில நம்ம போலாமே. ஒரு விரல் நமக்கு கிடைச்சிருக்கு, கை கிடைச்செடுத்து பிடிச்சிக்க அப்படிங்கும்பொழுது நாம் அதிலிருந்து அந்த வழியில போகிறது நமக்கு சுலபம். நாம் இனி இந்த மனதை மனோபலத்தை அதிகரிக்கிறதுக்கான விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில யோசிக்கலாமே. ஓம் சாந்தி.